ஓம் சிவசிவ திருச்சிற்றம்பலம். திருப்பொற்சின்னம். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமீன். சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டு இசை மீன். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொண்மின். அத்தனையார நம்மானை பாடி ஆடற் பொற்சின்னம் இடித்து நாமே. பாடல் இரண்டு. பூயியல் மார்ச்சடையும் பிறர்க்கு பொன் திருச்சின்னம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமீன்கள். கூவிமின் தொண்டர் புறநிலமே குனிமின் தொழுமின் எம் கோன்யம் கூத்தன் தேவியும் தானும் வந்து எமையால செம்பொற்றை சுண்ணம் இடித்து நாமே. பாடல் மூன்று. காசனி மீன்கள் உலக்கையெல்லாம் காம்பனி மீன்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திரு ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்று பாடி பொற்சின்னம் இடித்து நாமே. பாடல் எட்டு. பால்தடம் கண்மடம் மங்கை நல்லி வரிவலை யார்ப்பவன் கொங்கை பொங்க தோல் திருமுண்டம் துதைந்திலங்க சோத்தெம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயின் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடற் பொற்சின்னம் இடித்து நாமே. பாடல் பதிமூணு. மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெண்ணகை பன்னவர் மென்மொழியீர் என்னுடையாரமுது எங்களப்பன் எம் பெருமான் இமவான் மகளுக்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூநுலை மங்கை நல்லீர் பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே.
பாடல் பதினாறு. ஆவகை நாமுவந்தன் பர்தாமோடு ஆற்றையும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டு செல்வன். சேவலன் ஏந்திய வெல் கொடியான் சிவபெருமான் புறம் செத்த கொற்றல் சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொற்றை சுண்ணம் இடித்து நாமே. கடைசி பாடல். வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு ஜோதியுமாயிருளாயினார்க்கு துன்பமுமாய் இன்பமாயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் விடுமாயினார்க்கு ஆதியும் அந்தமுமாயினார்க்கு ஆடற் பொத்தின்னும் இடித்து நாமே. திருச்சிற்றம்பலம்.